பரிசுத்த வேதாகமம், Holy Bible. இன்றைய வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
Today's verse. And the Lord, He it is that doth go before thee. He will be with thee, He will not fail thee, neither forsake thee. Fear not, neither be dismayed. Deuteronomy chapter 31, verse 8.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே தேவனுடைய கிருபை ஒத்தாசம் எங்களோடு கூட இருந்து நாங்களும் இணைப்பில் இணைந்து ஜெபிக்கும்படியாக வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் புதிதாக வந்தவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்மை முகமுகமாக தரிசித்து பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் கேட்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி. இப்பொழுது கூட தேவனாய கர்த்தர் கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி அப்பா. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவாதி தேவன் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட ஞாபகப்படுத்துகிற ஒரே ஒரு விஷயம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் ஒரு காரியத்தை நியமித்திருக்கிறானால் அதை காரியத்தை நிறைவேற்றும்படிக்கு அவர் நமக்கு முன் செல்கிறவராய் இருக்கிறபடினாலே நாம் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம் என்று சொல்லி ஒரு விசை தேவ ஞாபகப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று வாக்களித்த தேவன், மோசேயின் மூலமாக வழிநடத்தின தேவன், அடுத்தபடியாக யோசுவாவுக்கு அந்த காரியத்தை நியமிக்கும் போது அவர் சொன்ன இந்த வார்த்தையின்படியாக இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற மத்தியிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய பலனையும் தேவனாகிய கர்த்தர் தாமே கொடுத்து நீங்கள் நிறைவேற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான் ஆண்டவரே. எதை செய்தாலும் அது முன்பாக நாங்கள் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தர் எங்களுக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அந்த காரியத்தை செய்வோமானால் என் தேவாதி தேவன் இன்றைக்கு அவர் நமக்கு முன்பாக சென்று அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்து நம்மையும் நடத்தி அதை செய்ய வல்லமையுள்ள தேவனுக்கு நன்றி செலுத்துவோம்.
யாராக இருந்தாலும் கூட, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட, வேலை செய்பவர்களானாலும் சரி, வியாபாரம் செய்பவர்களானாலும் சரி, நாம் எதை செய்தாலும் கூட முதலாவது இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஒரு எதிர்பார்க்கிறதோடு காத்திருக்கிறவர்கள் தேவ சமூகத்திலே இன்றைக்கு எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு நாம் சொல்லுவோமானால், தேவனாகிய கர்த்தர் எதிர்பார்ப்பை நமக்கு இன்றைக்கு நிறைவேற்ற வல்லமையில் இருக்கிறபடினாலே, அவர் நமக்கு முன் செல்லுகிறவராயிருப்பதற்குனாலே நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். விசுவாசத்தோடு அவர் முன் செல்ல நாம் பின் செல்லும் போது கர்த்தர் சகலவற்றையும் வாய்க்க செய்து இன்றைக்கு தேவன் வெற்றி கொடுக்கிற நாளாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you for all the goodness that you have done in our life today. Thank you, Lord, for giving us the precious word that we have heard in Deuteronomy chapter 31 and verse 8. Yes, Lord, today Lord is going to remind us one thing. Yes, those who are in the business, those who are in the work, those who are children studying, and whoever it may be, as Lord has spoken to Israelites that He is going to give them the promised kingdom. He has led through Moses, and the charge has been handed over to Joshua. These words are spoken by Lord Himself that He is going to be with them. He is going to lead them. Yes, likewise, today, whatever the circumstances we are in, God has given us a task to do. He has given us the promises concerning us. Whatever it is, if we could say to the Lord and surrender to His will, and then if we could do the work, the Lord Himself will go in front of us and He will guide us to complete the task so that Father God may be glorified through us. Today, those who are in the work, they may have some responsibilities to do. Whatever it is, if they could hand over the responsibilities and what are all the tasks that they are going to do in prayer, God is going to lead them and guide them. If children who are expecting for a good result, if they could hand over their anxieties in the presence of God, God is going to give them the reward that they has been expected for that. And also, those who are seeking for the college admissions, if they could surrender to the will of God and anxiously wait for God to move in front of them, and if they go behind Him, surely they are going to see what God has kept for them in their life.
Lord, we surrender each and every one. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one who has been united to us and the new members until the coming of Lord Jesus Christ. Amen.